Hi guys, welcome to Best GK Tamil channel. நாட்டிலேயே முதல் முறையாக டிரைவர், கண்டக்டர், பயணியர் என்று பெண்கள் மட்டுமே செல்லக்கூடிய எலக்ட்ரிக் பேருந்து சேவை உள்ள நகரம் எது? புதுடெல்லி, மும்பை, பெங்களூர், லக்னோ. விடை புதுடெல்லி. உலக அளவில் தாவர எண்ணெய் வாங்குவதில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? சீனா, சவுதி அரேபியா, இந்தியா, ரஷ்யா. விடை இந்தியா. சுதந்திரத்திற்கு பிறகு வெளிநாடுகளிலிருந்து இந்திய கலைப்பொருட்களை அதிக அளவில் மீட்ட பிரதமர் யார்? வாஜ்பாய், சரண் சிங், ஜவஹர்லால் நேரு, நரேந்திர மோடி. விடை நரேந்திர மோடி. ஆண்டுக்கு ஒரு முறை இரவில் மட்டுமே மலரும் அதிசய பூ எது? அத்தி, செங்கமலம், பிரம்மகமலம், செங்காந்தல். விடை பிரம்மகமலம். நாதஸ்வரம் எந்த மரத்திலிருந்து செய்யப்படுகிறது? தேக்கு, வேம்பு, ஆச்சாமரம், பலா. விடை ஆச்சாமரம். நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி என்கிற வசனத்தை ரஜினிக்காக எழுதியவர் யார்? Sujatha, Suresh Krishna, K S. Ravikumar, Balakumaran. விடை பாலகுமாரன். நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் தமிழகத்தில் எங்கே அமைக்கப்பட்டு வருகிறது? குலசேகரப்பட்டினம், நாகப்பட்டினம், மகேந்திரகிரி, குளச்சல். விடை குலசேகரப்பட்டினம். ஒருவர் தினமும் 9 மணி நேரத்துக்கும் மேல் தூங்கி வந்தால் என்ன ஆகும்? சர்க்கரை நோய் வரும், உடல் சிதையும், இதய நோய் வரும், இவை அனைத்தும். விடை இவை அனைத்தும். நீல நிற சாலைகள் எங்கே காணப்படுகின்றன? சீனா, அமெரிக்கா, கென்யா, கத்தார்.
விடை கத்தார். மீனுடன் எதை சேர்த்து சாப்பிட்டால் விஷமாக மாறிவிடும்? சிக்கன், தயிர், மட்டன், பால். விடை பால். Thank you for வாட்சிங்.